இந்த காதல் அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வு, அது எப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு, அந்த வெளிப்பாடு என்னதெல்லாம் நமக்கு செய்யும், அது வந்து மார்க்கத்துல எங்கெல்லாம் முரண்படுது, எங்கெல்லாம் என்னது அது வந்து மார்க்கம் அதை அனுமதிக்குது என்ற ஒரு ஒரு இடத்தை நம்ம பார்க்க வேண்டும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏன் காதலை வந்து நம்ம ஹராம் அப்படின்னு நம்ம சொல்றோம்? அது உணர்வும், அதுக்கு அடுத்தது திருமணத்துல என்ன அது போகக்கூடிய அந்த வழிமுறையும் ஒரு பகுதி இருக்குது. அதை இன்ஷா அல்லாஹ் நாங்க அந்த திருமண பேச்சுவார்த்தை அந்த பகுதியில் வர டைம்ல இதோட தொடர்படுத்தி நம்ம சொல்லுவோம். மிக அடுத்து தொடராக தான் இருக்கும், இது தொடர்ந்து முடிய முடியிற நேரத்துல. ஆனால் இந்த காதலுடைய வெளிப்பாடு அப்படி என்று சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையை சொல்ல போனால் அது வந்து கடைசியாக அதனுடைய இறுதி நிலை வந்து வணக்கம். அதனுடைய இறுதி நிலை வந்து அந்த காதலியை வணங்குறது தான். காதலியை வணங்குறது தான் அதனுடைய இறுதி நிலையாக என்ன செய்யும், மாறும். அதை விளங்கிட்டாண்டா ஒருத்தன் புரிஞ்சிட்டான்னு சொன்னா அதுக்குள்ள என்ன செய்ய மாட்டான், போக மாட்டான். இந்த காதல் என்ற உணர்வு இறுதியாக அங்கதான் கொண்டு போய் சேர்க்கும். இதுல வழியில இடையில நின்றவங்களும் இருக்கிறாங்க. அல்லாஹ் காப்பாத்தி கல்யாணம் இந்த இந்த காதலை முறிச்சு காப்பாத்தி விட்டவங்களும் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் போய் அழிஞ்சு என்ன அதாவது இல்லாம போனவரும் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்கன்றதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இந்த காதல் அப்படின்ற அந்த உணர்வுடைய ஒரு வெளிப்பாடாக என்ன ஒரு ஒரு நேசம் வந்துட்டு, அப்ப இந்த இடத்துல முதலாவது காதல் என்றது எதன் காரணமாக ஏற்படுகிறது அப்படி என்று நீங்க அதை எடுத்து பார்த்தீங்கன்னா, இமாம் இப்னு ஹஸ்ம் வந்து கடுமையா மறுக்கிறார். எதை மறுக்கிறாருன்னா, இஷ்கு சுவர், அதாவது ஈர்ப்பு, ஒரு அழகின் ஈர்ப்பின் காரணமாகத்தான் ஏற்படுகிறது என்றதை யார் மறுக்கிறாரு? இப்னு ஹஸ்ம் வந்து என்ன செய்யறாரு, மறுக்கிறார். அழகின் ஈர்ப்பின் காரணமாக ஏற்படுவதாக இருந்தால் அழகில் குறைந்தவர்கள் காதலிக்கப்படுவது நடந்திருக்காது, அழகில் குறைந்தவர்கள் காதலிக்கப்படுவது நடந்திருக்காது. இவங்களுக்கு இவங்களுக்கு எந்த வகையிலடா பொருத்தம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க என்ன செஞ்சிருக்காது, இந்த காதல்லாம் என்ன செஞ்சிருக்காது, நடந்திருக்காது அப்படின்னு என்ன செய்யறாரு இப்னு ஹஸ்ம். இதை ரீசனை வழங்கப்படுத்தி சொல்றாரு. இது அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. இது வந்து அந்த மனித உணர்வுல காணுகிற நேரத்துல ஏற்படக்கூடிய இயல்பான விருப்பமே தவிர இந்த விருப்பத்துக்கான ரீசன் வந்து யாரை வரைவிலக்கணத்தை அவர் எப்படி சொல்லலையோ இந்த ரீசனை ஒழுங்கா யாருக்கு என்ன செய்யலாது, சொல்ல முடியாது. எனது பார்வையில் அவர் சொல்ற, எனது பார்வையில் அல்லாஹு தாலா அந்த ரூஹ் படைச்சிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, என்ன அது அர்வாஹு ஜுனூதும் ஜுனூதும் முஜன்னதா, உயிர்கள் வந்து ஒன்றோடொன்று பின்னி பிணைக்கப்பட்டவைகள். ஃபமா தஆரஃப மின்ஹா இஹ்தலஃப் வமா தனாக்கர மின்ஹா இஹ்தலஃப், ஒருவருக்கு ஒரு ஒன்று அறிஞ்சு கண்டா ஒட்டிடும், ஒருவருக்கு ஒருவர் என்னது அதாவது அதை முரண்பட்டா பிரிஞ்சு. நம்ம வீதியில பேசிட்டு சிலரை காணும், அந்த ஆளுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, திடீர்னு வெறுப்பு வந்துடும். அவருக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, என்ன இவர் அப்படின்னு பேசிட்டு போய்வேன், ஒன்றும் அவர் அவர் ஒன்றும் செஞ்சிக்க மாட்டாரு, அவர் அவட இதுல பேசிட்டு இருப்பாரு. அதே போல சிலரை கண்டோடனே ஒரு மஹப்பத், ஒரு நேச பிடிப்பு என்ன செய்யும், ஏற்படும். இந்த இது ரூஹின் காரணமாக, ரூஹ் ஒன்றாக இருந்த பக்கத்துல அதாவது தஜானுசாக இருந்ததன் காரணமாக ஏற்படக்கூடிய ஒன்று, இது ஒரு காரணமாக இருக்கலாம்னு நான் புரிந்து கொள்றேன் என்று யார் சொல்றாரு, இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாரு.
அல்லாஹு ஆலம், அதுவும் ஒரு பொருத்தமான முழுமையான காரணம் என்ன செய்யலாம், சொல்ல இயலாது. ஏண்டா இடை நடுவுல டிஸ்கனெக்ட் ஆயிருது, சரியா, ஆஹ் பிரிஞ்சிருது, அதுக்கப்புறம் பிரச்சனைகள்லாம் வருது. அப்ப தாருஃப் என்றது அங்க இல்லாம என்ன செய்யுது போகக்கூடிய ஒரு நிலைமை நம்ம பார்க்கிறோம். எனவே அது முழுமையான ஒரு காரணமாக இதை சொல்ல இயலாது. இந்த உலகத்துல எப்படி சில விஷயங்களுக்கான காரணிகளை நம்மளால சொல்ல முடியாம இருக்கிறோம், இது ஏன் ஏற்படுகிறது அப்படின்ட்டு. இப்ப இந்த மனிதன் செல்லெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு பிரிச்சு அதுல உள்ள எல்லா தன்மைகளையும் பார்த்து போட்டு அவனால சொல்ல முடியாம ஒரு விஷயம் முடியும். கேரக்டர் எங்க உருவாகுதுன்னு விளங்கிட்டா? ஒரு மனிதன் கேரக்டர் வந்து அவன் பிரிச்சா செல்ல பிரிச்சாச்சு, எல்லா செல்லையும் பிரிச்சு ஆராய்ச்சி செஞ்சாச்சு, கேரக்டர் காணம் எங்கிருந்து அது உண்டாகுது அப்படின்னு அவனால எப்படி சொல்ல முடியாம இருக்குதோ அதே மாதிரி ஒரு அம்சமாகத்தான் நம்ம இதை என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ளணும். இதுக்கான காரணங்கள், இதன் காரணமாகத்தான் காதல் அப்படி என்று ஒரு ஏற்படுத்த சொல்ல முடியாது. இஷ்கு சுவர், ஒரு உருவத்தை கண்டு அதனுடன் ஏற்படக்கூடிய விருப்பத்தின் காரணமாகவும் ஏற்படலாம். ஆனா அது மட்டும்தான் என்று என்ன செய்யக்கூடாது, ஏற்படுது. ஏன்னா அது மட்டும்தான் சொல்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்கு. கண்டா இவருக்கு நிம்மதி வருது, உன்னை பார்க்கணும் வந்து இவருக்கு என்ன செய்யுது, நிம்மதி வருது. அப்ப எனவே எல்லாரும் எப்படி விளக்கம் கொடுத்துட்டாங்கன்னா காண்றதால நிம்மதி வருதா, அப்ப அது இஷ்கு சுவர் தான். அந்த அந்த அதான் அந்த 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 உருவத்தை இவர் அழகாக காண்பதுதான் காரணம் என்று. அது காரணம் இல்லை, விரும்பினதுனால காண்றவள என்ன செய்யறார் இவர் அழகா நினைக்கிறார். அப்ப அந்த விருப்பத்துக்கான காரணம் என்றது இதல்ல, இன்னொரு காரணமாக என்ன செய்யலாம், அது இருக்கலாம் என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால காரணத்துல பெரிய ஆராய்ச்சி செஞ்சு ஒன்றும் என்னது நம்ம அடைய போறதும் இல்லை. ஆனா இப்படி ஒரு சப்ஜெக்ட் என்னது இருக்கேன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த காதலிச்சுட்டு காரணம் சொல்றவங்கள பெரும்பாலும் நம்பப்படாது. விளங்கிட்டா? நான் அவளை விரும்புவதற்கான என்ன காரணம், காரணம் தான் வரைவிலக்கணப்படுத்தவே இயலாம இருக்கு. விளங்கிட்டா? அப்படி இருக்கிற நீயா ஒரு விளக்கத்தை என்ன செய்ய எடுத்துக்கொள்ள கூடாது. கல்யாணம் முடிச்சு கொஞ்ச நாள்ல விளங்கு, நீ எந்த காரணத்துக்காக என்னது விரும்பினா என்றது விளங்கிடும். விளங்கிட்டா? அதனால காரணம் சொல்லி உடனே என்ன செய்வானா, அது எடுத்துக்கொள்ள வேணாம். விருப்பத்தின் காரணமாக உள்ளம் காரணங்களை தேடும். விருப்பத்தின் ஏதோ ஒரு காரணமா விருப்பம் ஏற்பட்டுரும். அந்த விருப்பத்துக்கு அவனுக்கே காரணம் தெரியாம இருக்கும். ஆனா காரணங்களை தேடும், இதுக்காக நான் விரும்புறேன், இதுக்காக. அதனால அந்த ரெண்டு பேர் பேசிக்கொள்ள கேட்டு பாருங்க, எனக்கு ஏனோ தெரியும் உன்னோட அப்படி விருப்பம் பண்ணுவார். இவனுக்கு தெரியாதான், சரியா? இவனுக்கு என்னது தெரியா, ஏனோ எனக்கு தெரியா உன்னோட அப்படி ஒரு விருப்பம் இருக்குன்னு இவன் சொல்லுவான் பாத்தீங்களா? அப்ப என்னன்னா இவனுக்கு ஒரு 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 நிலைமையில ஈக்கிறான். அதனாலதான் அந்த வார்த்தை சொல்றதை நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம். அப்ப இது இந்த ரீசன் வந்து உருவம் என்றது காரணம் அல்ல, விரும்புற தான் விரும்பியவருடைய உருவத்தை காண இவன் ட்ரை பண்றான், அதை அழகு காண்றான் என்றதை வச்சு நம்ம அதை சொல்ல முடியாத முதல் விஷயம். இரண்டாவது, விருப்பம் ஏற்பட்ட பின்னால காரணங்களை அவன் என்ன செய்யறான், தேட ஆரம்பிக்கிறான். எல்லாமே அவனுக்கு விருப்பமா என்ன செய்யுது மாறுது. அதை வச்சு அவன் காரணம் பண்றான். அதை என்ன செய்யலாது, நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்பது இந்த பலாசிபாக்களை கூட தத்துவ ஞானிகளை கூட இதுல என்னடான்னு சொல்லி சொல்றதுக்கு முடியாத ஒரு முடியாத ஒரு இடத்தை அது ஏற்படுத்திக்கிறத பாக்குறோம். ரைட்டா? இப்ப இந்த அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த காதலுக்குரிய அந்த தன்மைகள் இருக்குது, சாரி அந்த இது இதுக்குள்ள வருவதற்கு முன்னால் என்னன்னா, இந்த காதலுக்குரிய வரைவிலக்கணங்கள் வந்து பயோக்கேற்ப மாறும். நம்மளோட பயோ விளம்பரப்படுத்தி பயோண்டா நம்மகிட்ட சிஸ்டம் எப்படி பதிஞ்சிருக்குதோ அதுக்கேற்ப காதலுடைய வரைவிலக்கணம் மாறும். நம்ம இருக்கக்கூடிய கலாச்சாரம், நம்ம இருக்கக்கூடிய மார்க்கம், சூழலுக்கு ஏற்ப மாறும். இப்போ உதாரணமா, அதாவது ஒருவனுக்கு ஒருத்தியான கலாச்சாரத்திலிருந்து ஒருத்தன் காதலிக்கிறான்னா அவனுக்கு ஏகபோக காதல் தான் இருக்கும். அவன் என்ன சொல்லுவான்னா, ஒரு ஒருத்தியை காதலித்தல் மட்டும்தான் அவனுக்கு இருக்கும், மற்றது காதலிக்கிற சிறுக்கு மாதிரி. விளங்கிட்டா? இன்னொரு ஆளை காதலிக்கிறது வந்து அதாவது சிறுக்கு லிஸ்ட்ல தான் அவன். ஏன்னா அவனோட கலாச்சாரத்திலயும் அவனோட அவனோட மதத்திலயும் அது அனுமதி இல்லை. இப்போ ஒருத்தர் காதல் பேசுற டைம்ல ஒரே நேரத்துல ரெண்டு பேரை விரும்பலாமான்னு கேட்டா சட்டப்படி என்ன செய்யலாம், விரும்பலாம். ரெண்டு பேரையும் நான் காதலிக்கிறேன் அப்படின்னு விரும்பலாம். அதை அடுத்த பகுதி துரோகம். மத்த கலாச்சாரத்தை மத்த பயோல இருந்து பார்த்தா இது துரோகம். இதுதான் சட்டப்படி சொல்றது. சட்டப்படி அப்படி சொன்னாலும் இயற்கையில அப்படி சாத்தியமா? என்ன சாத்தியம் குறவு இல்லைன்னு சொல்றதை விட சாத்தியம் குறவு. அதாவது ஒரே நேரத்துல ஒரு உண்மையான காதலை வச்சுக்கிட்டு இன்னொரு ஆளோடையும் என்னது காதலிக்கிறது பெரும்பாலும் மனசு துரோகமா என்ன செய்யும், உணர்வு. மனசு வந்து துரோகம். இது வந்து பயோவால வந்ததல்ல, இயற்கையால வந்தது. முடிச்சுட்டு அடுத்தது ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவங்கள்ட்ட இங்கேதான் டிஸ்கனெக்ட் ஆயினா அடுத்த காதல் ஆரம்பிச்சிடும். அப்படி அது வேணும்னா நடக்கலாம். ஆனா சட்டப்படி இது வந்து பிழையானதா? அந்த மாதிரி ஒரு உணர்வு வாரது பிழையான பிழை இல்லையே. ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம். மஸ்னா என்றா அல்ல, இரண்டு இரண்டாக என்றா. அதாவது ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கு அக்குது நிக்கா பண்ணலாம். சவுது சவுதா ரதியல்லாஹு அன்ஹு, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அக்குது நிக்கா பண்ண மாதிரி. இப்ப ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் விரும்பினார்கள் இப்ப கொண்டு போய் சேர்த்து பாருங்க. அந்த இடத்துல ஆயிஷா விரும்பி காதலிச்சாங்கன்னா அங்கேயே அக்குது நிக்கா, சவுதா ரலியல்லாஹு காதலிக்க அங்கேயே அக்குது நிக்கா. விளங்கிட்டா? ஒரே டைம்ல அக்குது நிக்கான்ற அப்ப காதலோட சம்பந்தப்படுத்தப்படாதது இங்கேயும் என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அல்லது நம்ம விளங்குற காதல் இல்ல அது அப்படின்னு என்ன செய்யணும், அதுக்கு சொல்ல வேண்டி வரும். சோ இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பயோ கேப்ப காதலுடைய அந்த சப்ஜெக்ட் சூழ்நிலை வரைவிலக்கணம் எல்லாம் மாறும். இன்னொன்று பாத்தீங்கன்னா, இப்ப திருமணம் முடிச்சுட்டார் ஒருத்தர். திருமணம் முடிச்சு பின்னால காதலிக்கலாமா? அந்த மனைவி காதல் கட்டாயம் நம்ம சொல்லிட்டோம். என்ன, திருமணத்தோட காதல் அப்படியே மங்கி கட்டாயி மத்த செக்ஷனுக்கு வந்துடும். எஹ்திராம், எஹ்திமாம், ரெஸ்பெக்ட் பண்றது, அண்டர்ஸ்டாண்டிங் அந்த செக்ஷனுக்குள்ள வந்துடும். திருமணம் முடிச்ச பிறகு காதலிக்கலாமான்னு கேட்டா இன்னொரு கலாச்சாரத்துல, இஸ்லாத்துக்கு வெளியே உள்ள கலாச்சாரத்துல அது பச்சை துரோகமா தான் என்ன செய்யிருக்கும். இஸ்லாமிய இதுல வந்து இன்னொரு பெண்ணை காதலிச்சு திருமணம் காதல் அனுமதியாக இருந்தா அந்த காதல் உணர்வு என்ற அனுமதியில வச்சு பார்த்தா என்ன திருமணம் முடிக்கலாம் இன்னொரு பெண்ணு. அப்புறம் மறுபடியும் ஒரு என்ன ஒரு காதல் மலர்ந்து மறுபடியும் ஒரு திருமணம், மறுபடியும் ஒரு காதல் மலர்ந்து மறுபடியும் திருமணம். சரியா? அப்போ ஏகபோக காதல் என்றது இஸ்லாத்துக்குள்ள என்ன அப்படின்னு வர இயலா. ஏண்டா ஏகபோக காதல் வரலாம். இப்ப என்ன, ஒரே நேரத்துல ஒருவரை காதலித்தல் அப்படின்றதான் உணர்வுல இருக்கும். ஒரே நேரத்துல ஒருவரை காதல் செய்தல் தான் இருக்கும். திருமணத்தோட காதல் முடிஞ்சிட்டா அதுக்கு பிறகு திருப்பி இவருக்கு இன்னொருவர் மீது காதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. காதல் வந்து அதை உடனே திருமணம் பேசி முடிச்சிட்டாருன்னா அதை ஒரு சைடு வைங்களேன், திருமணம் முடிச்சிடுறாரு. மறுபடி இதோட நின்றுமான்னு கேட்டா அதான் திருமணம் முடிச்சதுல காதல் கட்டாயிருவாங்க, மர மூணாவது என்ன செஞ்சிடும், போய் போயிடும், நாலாவது போயிடும். அதனால முதலாம் மனைவி கேட்கல, என்னடா என்னைய தானே காதலிக்கிறேன்னு சொன்னீங்க, இப்ப ரெண்டாவது அது காதல் கல்யாணத்தோட என்னது கருமாதி ஆயிட்டு விளங்கிட்டா, அதுக்கப்புறம் திருப்பி மூணாவது பகுதிக்கு என்ன செய்யலாது, அது வரையலாது. அதை வந்து ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு இதை கொண்டு வந்து அதோட ஜாயின் பண்ணி நீங்க அப்படி இருந்தீங்களே இப்படி இருந்தீங்களேன்னு கேட்கறது பிழை என்றதை இது விளங்கினாலே உங்களை விளங்கிடும். அதாவது இஸ்லாம் வந்து ஒன்று கொண்டு மோதலை கொண்டு வந்து வைக்காது, ஒன்று கொண்டு மோதலை இதை கொண்டு வந்து வைக்காது. காதல் என்றது மனசுல வந்து ஒரே நேரத்துல ஒரு ஏகபோகமாக ஒரு ஆளுக்கு தான் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிற நேரத்துல ரெண்டாவது அப்படி என்கின்ற ஒரு பகுதி வருதுன்னா அங்க காதல் ஒன்று என்ன இல்ல, அதனாலதான் ரீப்ளேஸ் ஆகுது அப்படின்னு அர்த்தம். திருமணத்தோட அவங்களுக்கு அதே கதி தான் இடத்தை என்ன செய்யணும், புரிஞ்சுக்கணும். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன, காதலுக்கு பின்னால் திருமணத்துக்கு பின்னால அதை எப்படி பேன்றது, அந்த விளைவுகளை எப்படி பேன்றது என்ற பகுதி மட்டும் தான் என்ன செய்யணும், யோசிக்கணும் என்றதை புரிஞ்சுக்கணும். அப்ப இது பயோட அடுத்த பகுதி. சரி, ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர, அதாவது ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கு ஒரு சமுதாயத்துக்கு ஏற்ப காதலுடைய விளைவுகள் கூட மாறும், அதனுடைய அடையாளங்கள் கூட மாறும்.